Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நம்ம சவுக்கு சாகுபடி பண்ணுறோம். எவ்வளோ நிலம் சாகு பண்ணிடுறீங்க இப்போதைக்கு தெரிஞ்சுக்கலாமா சார்?
அரகாணி.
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 ஓகே சார். இப்போ அதில் என்னென்ன சார் இப்போ சாகுபடியில் உழவு பண்ணோம், அதுக்கப்புறம் என்ன சார் பண்ணோம்?
சாகுபடிக்கு முன்னாடியே வ- எரு
ஓகே சார். ஆ
இது நாட்டு எரு இப்போ ரெண்டு டிப்பர் அடிச்சிருக்கோம்.
ஆ Okay sir.
அடிச்சுட்டு நாலு தடவை ஏர் செஞ்சிட்டோம்.
ஆ உழவு செஞ்சிட்டீங்க. Okay sir. ஓகே.
அதன் பிறகு கன்று வர வச்சு ஆ, ப- போட்டோம்.
ம் அரகாணிக்கு எத்தனை கன்று சார் தோராயமாக போட்டிருக்கோம்?
இப்போ மூவாயிரம் கன்று வரும்.
மூவாயிரம் கன்று போட்டிருக்கோம். Okay sir. இப்போ அதில் களைக்கொல்லி ஏதாவது அடிச்சோமாங்க சார்?
இப்போ இடையில ஒன்றும் ஒன்றும் அடிக்கல.
கன்று வைக்கிறதுக்கு முன்னாடி கன்று வைக்கிறதுக்கு முன்னாடி ஓ சரிங்க சார். கன்று வச்சு எத்தனை நாள் கழிச்சு சார் களை எடுத்தோமா? இப்போ வயல் களை எடுத்திருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம், ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு.
ஆ, எத்தனை ஆள் சார் எடுத்துச்சு?
ஒரு நாற்பது நாள்.
நாற்பது ஆளுக்கு தோராயமாக எவ்வளோ சார் செலவு பண்ணியிருக்கோம்?
நாற்பதுனா இரநூத்தம்பது ரூபா வரும் நாளுக்கு.
ஒரு ஆளுக்கு. ஓ, பத்தாயிரம் களை வெட்டி இருக்கும்.
ஆமாம்,
அப்போ டீ விட சார் எல்லாம் ஒரு பன்னெண்டு ரூபா வந்திருக்குமா சார்?
அது தனி. பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா.
அந்த பில்லெல்லாம் எடுத்து மேலே வைக்கிறதுக்கு சார் வரப்பில் போட்டு.
அது ரெ- ரெண்டு நாள் சம்பளம். அது ஆ, ரெண்டு நாள்னா ஆயிரத்தி இரநூறுவா.
ஓ ஓ அப்போ ஆ அப்போ பதிமூணாயிரத்தி நானூறுரூவா பக்கம், ஒரு பதினாலாயிரத்தி நானூறுரூவா பக்கம் வந்துருச்சு.
ஒரு நாளைக்கு அறநூறுவா ஐம்பது. ஆமாம் ஆமாம்.
இப்போ இவ்வளோ செலவு பண்ணி இருக்கோம். இப்போ மறுபடியும் பில்லு வந்துகிட்டு இருக்குங்க சார். எப்படி சார் இது? உங்க தெரிஞ்சுக்கிறேன் உங்க அனுபவத்தில். இப்போ அடுத்து என்ன சார் பண்ணணும் இதுக்கு?
இல்லை, அதுதான் அடுத்தது என்ன செய்யறதுன்ட்டு இப்போ ஐடியா கேட்டிருக்கேன்.
சரிங்க சார்.
அவங்க இப்போ கொஞ்சம் கண்ணு வளரட்டும், ஒரு பதினஞ்சு நாள் போகட்டும், இன்னொரு பத்து நாள், இப்போ ஏன்னா இருபது நாள் ஆயிடுச்சு, இன்னும் பத்து நாள் போகட்டும், மருந்து அடிக்கலாம் அப்படின்னு ரெண்டு ஐடியா சொல்லியிருக்காங்க.
ஆ ம் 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 இன்னொரு ஐடியா சார்.
ஒன்று, இந்த ஒவ்வொரு கண்ணுக்கும் ஏதாவது மூடி போட்டு மூடிட்டு ஸ்ப்ரேயரால் அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ ம் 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 ஓகே சார். சரிங்க சார்.
ஆம், அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா க- கண்ணு அடியில் ஏதாவது ஆகும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 எங்களோட சின்ன ஆலோசனை, இப்போ கடலைக்கு நம்ம விவசாயம் பண்ணுறாங்களா சார், கடலை போட்டு பன்னிரெண்டு நாளில் களைக்கொல்லி அடிக்கிறாங்க.
ஆமாம்
நெல் போட்டு பன்னிரெண்டு நாளில் போட்டு களைக்கொல்லி அடிக்கிறாங்க. ஆஹ் கடலை விதை போட்டு பன்னிரெண்டாவது நாளே அது களைக்குள்ளேயே த மேலே அடிக்கிறாங்க. அந்த பில்லு சாகுது. க கடலை செடி ஒன்றும் பண்ண மாட்டேங்குது, அது தாங்குது. ஆனால் சவுக்கு கன்று அந்த கண்ணு உற்பத்தி போட்டு வச்சு வேறு அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம களைக்கொல்லி கடலைக்கு அடிக்கிறாங்க, ஆஹ் நெல்லுக்கு அடிக்கிறாங்க, ஆஹ் உளுந்து பச்சை பெரிய அளவு பத்து டு பன்னிரெண்டு நாள் அடிக்கிறாங்க. ஆனா விதை போட்டு பன்னிரெண்டு நாள்லயே அது வந்த பிறகு அடிக்கிறாங்க, அது தாங்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் களைக்கொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. இப்ப கடலைக்குள்ள களைக்கொல்லி நெல்லுக்கு அடிக்கும் போது நெல்லு காஞ்சிரும், நெல்லுக்குள்ள களைக்கொல்லி களை கடலைக்கு அடிக்கும் போது கடலை காஞ்சிரும்.
ஆமாம் ஆமாம்.
அப்ப அதுக்கு அதுக்குன்னு தேர்ந்தெடுக்கப்பட்ட களைக்கொல்லி ஒண்ணு உண்டு சார். அது மாதிரி சவுக்குக்கும் களைக்கொல்லி இருக்கு, தேர்ந்தெடுக்கப்பட்ட களைக்கொல்லி பரிந்துரை பண்றாங்க.
சரி.
ஆனா நம்ம விவசாயிக்கு பெரும் ப- பெரும்பகுதியான விவசாயிகளுக்கு ஒரு பயம் இருக்கு, கடலைக்குன்னா களைக்கொல்லி இருக்கு, ஆனா சவுக்குக்கு இல்ல. அப்படி ஒரு கால களைக்கொல்லி அதை அடிச்சோம்னா சவுக்கு கண்ணு காஞ்சிரும், உட்காந்துரும், ஆஹ் நமக்கு செலவு அதிகமா போயிடும், நம்ம பலன் போயிடும் அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே இப்ப களை எடுக்கிறாங்க.
செத்து போகும், காஞ்சிரும்.
இப்ப அரைக்காணிக்கு நீங்க இயற்கை பதினாலாயிரம் செலவு பண்ணியிருக்கோம் களை எடுக்கிறதுக்கு. ஆனா அப்பயும் அடுத்த நாலு நாள் பில்லு எல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு.
ஆமாம்
இப்ப எல்லாம் இப்ப இதுக்கு நம்ம மூணு தடவை களைக்கு எடுத்தோம்னா உங்க கணக்கு பார்த்தா இன்னைக்கு முத களைக்கு எடுத்த செலவை கம்பேர் பண்ணும்போது இன்னும் ரெண்டு தடவை களை எடுக்கணும்னா குறைச்சபட்சம் நமக்கு நாற்பதாயிரம் வந்துரும்.
ஆமாம். நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம் அரகாணிக்கு களை எடுக்கும் போது எடுத்துட்டு நம்ம அடுத்து உரம் வைக்கிறதுக்கு ஆஹ் தண்ணி விடுறதெல்லாம் பார்த்து செலவு நிறைய ஆயிட்டு இருக்கும்.
ஓகேங்களா? இது இதுல என்ன ஒரு சின்ன புரிதல் என்ன சார், இதுல சவுக்கு கண்ணை போடும்போது முன்னாடி திரு- நீங்க திட்டமிடல் பண்ணிருப்பீங்க. உதாரணத்துக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த வயல்ல களை நம்ம சவுக்கு போடணும்னு ஒரு முடிவு பண்ணிருப்பீங்க. அப்ப சவுக்கு கன்று போறது பத்து நாளைக்கு முன்னாடி நீங்க உரம் அஹ், நீங்க உரம் போட்டு, அது குப்பை எருவு போட்டு, ரசாயன உரம் போடமா நீங்க போட விருப்பப்பட்டீங்கன்னா போட்டு இவ- நீங்க ஏர் ஓட்டிடுறீங்க.
ஏர் ஓட்டு.
ஏர் ஓட்டி வாய்க்கா வரப்பு எடுத்துட்டு தண்ணி விட்டுறது சார். தண்ணி விட்டுட்டு ஒரு களைக்கொல்லி அடிச்சிருவோம். மூணாவது நாள் களைக்கொல்லி, ஓகேங்களா? அது விதை முளைக்கும் முன்னு ஒரு களைக்கொல்லி அடிக்கிறது.
வெளியில.
அதை அடிச்சுட்டா கோரையை தவிர கம்மம்பில்லு, பூண்டு, பசலை பெரும்பகுதி வராது.
ம்.
ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் பில்லு வரமாட்டேங்குது. அப்படி இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு கண்ணு வைக்கும் போது அந்த கோரை தவிர மத்த எந்த பில்லு வர்றதில்லை. அப்ப பெரும்பகுதி உங்களுக்கு பில் இல்லாம இருக்கிறதுனால சவுக்கு கண்ணு ஆரோக்கியமா இருக்கும். நமக்கு வேலை மேன் ஃபோர் களை எடுக்கிறதுனால ஆளு குறைச்சலா போய் குறைஞ்ச செலவுல பெரும்பகுதி களை எடுக்க தேவைப்படாது சார். அதுக்கப்புறம் பதினஞ்சு நாள் கழிச்சு அந்த களை மூணாவது நாள் களைக்குள்ள அடிக்கிறோம்ல, அதோட நச்சு பதினஞ்சு நாள்ல குறைய ஆரம்பிச்சிடும்.
ம்.
சூரிய வே- ஒளியில வந்து வெளிச்சம் பட பட வந்து வெயில் அடிக்க அடிக்க வந்து விஷம் செதஞ்சிரும். அப்ப பில்லு ஒண்ணு ரெண்டு வர ஆரம்பிக்கும்.
ம்.
அப்ப கண்ணு போட்ட பதினஞ்சு நாள் இல்ல இருபது நாள்ல ஆஹ் க- பில்லுக்கு மேல சவுக்கு கண்ணு மேலேயே அடிக்கிற களைக்கொல்லி இருக்கு. அதுக்கு வந்து சவுக்கு கண்ணு மேலே படலாம் அந்த களைக்கொல்லி. இப்ப களையில அடிக்கிறோம்ல, கல்ல தனியா பில்லு தனியா அடிக்கிறது எல்லாத்துக்கும் அடிச்சுட்டு போறோம். அதுல கல்லையில பட்டு ஒண்ணுமானதுல பில்லுல பட்டா பில்லு செத்துருது.
ம்.
அது மாதிரி இதுல அடிக்கும் போது சவுக்கு கண்ணு எதுவும் பண்ணாது, பில்லு மட்டும் செத்துரும். அது மாதிரி களைக்கொல்லி இருக்கு. அது அடிக்கிறப்ப என்ன பலன் நமக்கு உண்டுன்னா, ஒண்ணு செலவு குறையுது, சவுக்கு கண்ணு எதுவுமே பண்ணாது, எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, பில்லு எல்லாம் காஞ்சிரும். ஆஹ் பில்லு மடுக்க செ- செ- ஒண்ணு செலவு குறையும், மன உளைச்சல் இல்ல, ஆள் கிடைக்க மாட்டேங்குது. அவங்களுக்கு டீ வடை வாங்கி கொடுத்து வாங்கிட்டு கூட்டி அஹ் கு- இந்த வயலுக்கு அழைச்சிட்டு வந்து விட்டுட்டு அவங்க எடுத்த முருகன் கொண்டு விடணும், அந்த செலவு இல்ல. இன்னொரு பெரிய பலன் என்ன, நீங்க களை எடுக்கும் போது மண்ணை பெரட்டுறீங்க. மண்ணு பெரளும் போது அந்த கீழே இருக்கிற பில்லு விதை இருக்குல்ல, அது மேல வரும்போது மறுபடியும் அதை முளைச்சிக்குது. அதை நீங்க தூண்டுறீங்க, பில்லை வந்து தோதுவா தூண்டிட்டு அப்போ அந்த ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு சார்.
ம்.
களைக்கொல்லியோட நச்சு வந்து மே லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகும்போது பில்லு விதை முளைச்சு கூறு வரும்போது அந்த கூறு கருகிடும், இளம் குருத்து வந்து கருகிடும். அப்ப பில்லு வளராம மெயின்டைன் ஆயிட்டு இருக்கும். ஒரு ரெண்டு தண்ணி ஒரு மாசம் முதலோட மூணாவது நாள் களைக்கொல்லி அடிச்சு விட்டுட்டு கண்ணு வச்சீங்கன்னா ஒரு ஒரு மா- இருபது நாளைக்கு பில்லு வர மாட்டேங்குது. அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு நாள்ல ஒரு களைக்கொல்லி அடிச்சு விட்டுட்டீங்கன்னா அந்த பில்லு புள்ளி ஃபுல்லா காஞ்சிருது. அதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சு தேவைப்பட்ட அடிக்கலாம், இல்லாட்டி கண்ணு மேல வந்துடும். இப்ப இது பண்ணும்போது என்னன்னா செலவு குறையலா இருக்கும். மண்ணை திரும்ப திரும்ப டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கும்போது பில்லு விதை முளைக்க மாட்டேங்குது. அது ஒரு கண்ணிலேயே அப்படியே மெயின்டைன் ஆகுது சார்.
ம்.
ஓகேங்களா சார்? இப்ப இது இப்ப உங்க வயலுக்கு, இப்ப இந்த வயல் ஃபுல்லா கோரையா இருக்கு. இப்ப கோரைக்காக தான் உங்களுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு பதினாலாயிரம் செலவு பண்ணிருக்கேன். இந்த வயலுக்கு என்ன தப்பா பண்ணலாம்னா, திட்டமிடுதல் சொன்னல, கல் சவுக்கு கண்ணு போடுறதுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி உங்க வயல்ல கோரை இருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கோரை மருந்து அடிச்சிடுறது சார். அடிச்சுட்டு ஒரு வாரம் வச்சிருக்கணும். ஓகேங்களா? ஒரு வாரத்துல எல்லா கோரையும் காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்க வாய்க்கா வரப்பு எடுத்து ஆ ஓகே ஓகே சார், சரி.
ஆ, அது தெரியாத இது பண்ணியாச்சு.
எல்லாரும் தெரிஞ்சு எதுவும் நடக்கிறது இல்ல சார், எல்லாம் அறியாமையில தான். இப்ப நம்ம முப்பத்தி ஆறாயிரத்தை ஒரு கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம ஒ- ஒ- மண்ணுல போட மாட்டோம். ஓகேங்களா? எல்லா இடத்துலயும் அப்படிதான் சார் பண்றோம்.
ம்.
அப்ப அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க அஹ், கண்ணு போடுறதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடியே களைக்கொல்லி அடிச்சிடுறது சார், எல்லா கோரையும் காஞ்சிரும். அதுக்கப்புறம் ஏறு ஓட்டி வாய்க்கா வரப்பு எடுத்து நீங்க தண்ணி விட்டுட்டு அந்த களைக்கொல்லி ஒண்ணு உண்டு, அஹ், விதை முளைக்க முன்னாடி களைக்கொல்லி, அதை அடிச்சு விட்டுட்டீங்கன்னா ஒரு பெரும்பகுதி கம்மம் பில்லு பூண்டு பசலை எதுவும் முளைக்காம இருக்கு. அதுக்கப்புறமா ஒண்ணு ரெண்டு கோரை வருது இல்ல, ஒரு மாசம் கழிச்சு திரும்ப வரதா செய்யும்.
ம்.
ஏன்னா வாழையடி வாழையா கோரை வந்து பல்லாண்டு களைகள் வந்துகிட்டே இருக்கும்.
ம். ஆமா.
அதுக்கு களைக்கொல்லி ஒண்ணு உண்டு.
அப்ப சவுக்கு கண்ணு மேலேயும் படலாம், கோரை எல்லா கோரையும் காஞ்சிரும்.
சரி.
உங்களுக்கு கோரை கிளம்பாம எல்லாம் ஃபுல்லா காஞ்சி போச்சுன்னா உங்களுக்கு மறுபடியும் களை எடுக்கிற செலவு மிச்சம். அதனால சவுக்கு கண்ணுக்கு நூறு சதம் எந்த பாதிப்பு வர்றதில்லை சார். இப்ப பயத்தால நம்ம பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் செலவு பண்ணிட்டு இருக்க கூடாதுல்ல. அரை ஏக்கருக்கு பதினஞ்சாயிரம் செலவு பண்ற போது, அரை காணிக்கு பதினஞ்சாயிரம் செலவு பண்ணும்போது பெரிய தொகையா இருக்கும். இந்த மன உளைச்சலா இருக்கும், ஆளை கூப்பிடணும் வரணும்.
ஆ.
அதனால நீங்க வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு அரை ஏக்கருக்கு அரை காணி இருக்குல்ல, அதுல நீங்க அடிச்சு பாருங்க சார். உங்களுக்கு நூறு சதம் கண்ணுக்கு எந்த பாதிப்பு வராது. ஓகேங்களா சார்?
இல்ல, அது அது தெரியாததான் இது மாதிரி பண்ணிட்டு இருக்க வேண்டியது.
ஓகே ஓகே ஓகேங்க சார். அந்த ஒரு அவ ஒரு விழிப்புணர்வுக்காக தான் சார் உங்கள்கிட்ட நாங்க ஒரு பரிந்துரை ஒரு புரிந்துணர்வோட பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். ஓகேங்களா சார்?
சரி.
நீங்க வாய்ப்பு கிடைச்சா முயற்சி பண்ணி பாருங்க சார்.
சரி.
நூறு சதம் எந்த சேதாரம் இல்லாம நல்ல பலன் கிடைக்கும் சார்.
சரி.
ஓகேங்களா சார்? மிக்க நன்றி சார். Okay sir.